காரணியானேந்தல் கிராமத்தில் பாலியல் ரீதியாக தொந்தரவு செய்து இறந்த பெண்ணின் குடும்பத்தாருக்கு அரசு வீடு கட்டும் அரசாணையை வழங்கினார் அறந்தாங்கி சட்டமன்ற உறுப்பினர். புதுக்கோட்டை மாவட்டம் காரணியானேந்தல் கிராமத்தில் கடந்த இரண்டு மாதத்திற்கு முன்பு பாலியல் ரீதியாக பர்வீன் பானு என்ற பெண் கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் பாதிக்கப்பட்ட பெண் குடும்பத்தினரை அறந்தாங்கி சட்டமன்ற உறுப்பினர் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். அப்பொழுது அறந்தாங்கி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் டி ராமச்சந்திரனிடம் பர்வீன் பானுவின் குடும்பத்தினர் பல கோரிக்கைகளை முன்வைத்தனர். அதில் அரசு வேலையும் பாட்டி வீட்டில் தங்கியிருப்பதால் அரசு வீடும் வேண்டும் என மற்றும் உரிய இழப்பீடு வழங்க வேண்டும், குற்றவாளிகளுக்கு கடும் தண்டனை வழங்க வேண்டும் என பல கோரிக்கைகளை முன்வைத்தனர். அதன் அடிப்படையில் அறந்தாங்கி சட்டமன்ற உறுப்பினர் தமிழக முதலமைச்சரிடம் பேசி நிதியுதவியும் அரசு வீடு வழங்கவும் ஏற்பாடு செய்திருந்தார். அறந்தாங்கி சட்டமன்ற கோரிக்கையை ஏற்று உடனே தமிழக முதலமைச்சர் ரூபாய் மூன்று லட்சம் நிதியுதவி வழங்கினார். இந்த நிலையில் அரசு முறை பயணமாக அமெரிக்கா சென்று மீண்டும் தமிழகம் வந்த அறந்தாங்கி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் டி ராமச்சந்திரன் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை நேரில் சந்தித்து வீடு கட்டுவதற்கான ஆணையை வழங்கினார். அப்பொழுது பேசிய பர்வீன் பானுவின் மூத்த மகள், தற்காலிகமாக நாகுடியில் எஸ் எம் சி மூலம் ஆசிரியராக பணி அமர்த்தினார்கள். ஆனால் ஒரு மாதம் கூட முழுமையாக முடியவில்லை, அதற்குள் வர வேண்டாம் என கூறியுள்ளார் என கூறினார். உடனே அதிர்ச்சியடைந்த அறந்தாங்கி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் டி ராமச்சந்திரன் புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியருக்கு தொலைபேசி மூலம் உடனே தகவல் தெரிவித்து இந்த பெண்ணிற்கு ஏற்கனவே வழங்கப்பட்ட உத்தரவை பின்பற்ற வேண்டும் எனவும் மாவட்ட ஆட்சியர் அதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என தொலைபேசியில் பேசினார். இந்த நிகழ்ச்சியில் ஆவுடையார்கோவில் வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் ஆவுடையார்கோவில் ஒன்றிய காங்கிரஸ் தலைவர் கூடலூர் முத்து மற்றும் மணமேல்குடி வட்டார காங்கிரஸ் தலைவர் சரவணன் மற்றும் ஜமாத் நிர்வாகிகள், கிராம பொதுமக்கள் என பலர் உடனிருந்தனர்.
மேடம் நல்லா இருக்கீங்களா? என்ன நல்லா இருக்கு மேடம். ஒன்றும் இல்லை, நம்ம காரணியத்துலேருந்து தான் வந்திருக்கோம். நம்ம ஏற்கனவே ஒரு ஒரு அம்மா இறந்து போனாங்களே பாலியல் வன்முறை, ரெண்டு பொண்ணுங்க.
சரி, பேசுங்க.
அவங்களுக்கு மூணு லட்ச ரூபா பணமும் முதலமைச்சர் வாங்கி கொடுத்தாச்சு. ஆமாம் ஆமாம், அவங்க பவீனா பா, அவங்க பர்வீன் அவங்க தான், அவங்க பர்வீன் பாபு தான். அவங்க ரெண்டு பொண்ணுங்களும் இருக்காங்க. இப்போ கலைஞர் வீடு சொல்லி ரெண்டு பேருக்கு வீட்டு ஆர்டர் கொண்டாந்து கொடுத்துட்டேன். இப்போ பிடிஓட ஒரு வீடு கொடுத்துருக்கோம் ஒன்று. இன்னொன்று என்னென்னா, அந்த ஒரு பொண்ணு வந்து இங்கே எஸ்எம்சியில் சேர்க்க சொல்லிட்டேன் போல இருக்கு, டெம்பரரி ஆறு மாதத்துக்கு. அது நேற்றோடு நிறுத்த சொல்லுங்கன்றாங்களாம். அது ஏதோ எஸ்எம்சியில் வெளியில் ஆள் போட போகிறோம், நிறுத்த சொல்லுங்கன்றாங்க. நான் இப்போ அந்த எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் கூட ஒரு சிஓட்ட பேசினேன். என்ன சார், நாங்கள் கலெக்டர்லாம் வந்து சொல்லிவிட்டு அப்புறம் எப்படி ஒரு மாதம் நிறுத்த முடியும்னா, இல்லை சார் நான் பார்த்துட்றேன்னாரு. உங்கள் தகவலுக்கு கொண்டாங்க. ரெண்டாவது இன்னொரு பொண்ணு ஒரு போலீஸாக படிக்குது, நீங்கள் தான் பேசி இதை காரைக்குடியில் பேசினீங்க போல இருக்கு, அது பேசிட்டாங்க போல இருக்கு. அது ஏதோ உங்க படிக்கிறதுக்கு சரி, ஹாஸ்டல் கிஸ்டலுக்குலாம் ஒன்றும் உங்களுக்கு வசதி இல்லை போல இருக்கு, எல்லாமே ஃப்ரீன்னு தானே சார் சொன்னாங்கன்னாங்க. ஒரு வார்த்தை சொல்லி பார்த்தது இல்லை, அங்கே போனால் இப்போ ஹாஸ்டலுக்குலாம் காசு கட்டணும்னு சொல்கிறாங்களாம்.
கொஞ்சம் அதை ஞாபகப்படுத்தி பாவம் சிரமப்படுறவங்க கொஞ்சம் பார்த்து ஹெல்ப் பண்ணுங்க. Thank you thank you thank you. Collector கூப்பிட்டு பேசிடுறேன்ட்டாங்க. பேசிடுறாங்க. எல்லாம் ஃப்ரீன்னு தான் சொன்னாங்க சார், ஃப்ரீன்னு தான் இருக்கும். ஏதாவது வந்துச்சுன்னா யாரா தலைவர் நீங்கள் எனக்கு கூப்பிட்டு சொல்லுங்கள். அதுக்கு மேலே காசு கேட்டாலும் கூப்பிட்டு சொல்லுங்கள். அவங்களும் போட்டுறாங்க. ஆறு மாதம் முதல்ல இதில் கண்டினியூ பண்ணும். இதுக்கப்புறம் தலையாரி வேலை அடுத்து வருது, எக்ஸாம் எழுதுறீங்க, ரிசல்ட் வரும்போது மற்றதை பார்த்துங்க. வீடு கட்டுறதை முறையாக கட்டுங்க. முதல் பேமெண்ட்டு போட்டுருவார், மூணு மாதத்துக்கு மூணு நாள் வந்துருமா. நீங்கள் ஒன்றும் பண்ண வீடு கட்டுறதுக்கு முன்னாடியே காசு கொடுத்துருவாங்க.
வீடு கட்டுறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு கொடுக்குறாங்க.
வர வர அடுத்து ஒரு ஒரு அடித்தளம் கட்டணும், ஒரு அமௌண்ட் வரும், அது வரைக்கும் கட்டுவீங்க. அது ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிங்க.
சிரமம் சில மெட்டீரியல்
மெட்டீரியலு சிமெண்ட்டு குண்டு எல்லாம் கொடுத்துருவாங்க. மொதல் பணம் வந்துடும். மொதல் அடித்தளம் கட்டணும்னா ஒரு பேமெண்ட் வரும், அடுத்தது கட்டினா அடுத்த பேமெண்ட் வரும். முதல்ல வீடை கட்டி முடிங்கப்பா அவங்க ரெண்டு பேரும்.
அப்புறம் என்ன, கலெக்டர் எம்எல்ஏ பேசிட்டாரு.
சரி, தைரியமா இருங்கம்மா.
உங்க பிரச்சனை முடிஞ்சு கலெக்டர் பேசிட்டாரு.
வெளிநாட்டில் இருந்த நான் தானே சிஎம் கொண்டு போய் எழுதி கொடுத்தேன், நிதி வேணும்னு. வெளிநாட்டில் இருந்தால் அமைச்சர் கொண்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க.
அப்படியா? அவ்வளோ
பரவாயில்ல.
இதான் அவர் இருக்காரு, ஜமாத் தலைவர் ஜமாத் தானே.
தலைவர் ஸ்கூல்ல கீழே திருப்பி மாதிரி வேலை வரக்கூடாது போகக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா திருப்பி தலைவர் தெரியுமில்ல, அவர் சொன்னா எனக்கு கூப்பிடுவார்.
நாலு
எனக்கு கூப்பிட்டு சொல்லுவாங்க. நீங்களும் அங்கே போய் பார்த்துட்டு ஏதாவது பிரச்சனை இருந்தால் சொல்லுங்க, திருப்பி கலெக்டர் போங்க.
அப்படி கேட்கல சொன்னா நீங்கள் சொல்லுங்க, நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன்.
அதான் தைரியமா இருங்க.